ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் 60 வயதுக்கு மேற்பட்டோருக்கு மாதம் 3000 ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு மிக முக்கியமான அறிவிப்பை ஒன்றை வெளியிட்டிருக்காங்க. இது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், எங்கே போய் அப்ளை பண்ணணும், இதுக்கான டாக்குமெண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். மத்திய அரசு PM Kisan Maandhan Yojana அப்படிங்கிற திட்டத்தின் கீழே 60 வயது மேற்பட்டோருக்கு மாதம் 3000 ரூபாய் வழங்குறதுக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதில் யார் யாரெல்லாம் ஜாயின் பண்ணலாம்னா, விவசாயிகள், கட்டட தொழிலாளர்கள், தச்சு தொழிலாளர்கள், துப்புரவாளர்கள், கூலி தொழிலாளர்கள் என அனைவருமே சேர்ந்து பயன்பெற வேண்டும். அவங்க இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும். 18 வயதுலேருந்து 40 வயதுக்குள்ளே இருக்கிற யார் வேணாலும் ஜாயின் பண்ணலாம். அவங்களோட சம்பளம் 15,000க்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்கணும். நீங்கள் 18 வயதுலேயே எவ்வளோ சீக்கிரமாக சேர்றீங்களோ அந்தளவுக்கு கம்மியான ப்ரீமியம் நீங்கள் பே பண்ணால் போதும். இதுக்கு எங்கே போய் அப்ளை பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நியர்பையில் இருக்கிற ஏதாவது சிஎஸ்சி சென்டரில் போய் ஜாயின் பண்ணிக்கலாம். விவசாயிகளாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 5 ஏக்கர் அல்லது 2 ஹெக்டேர் குறைவான நிலம் வைத்திருக்கிறவங்க தான் இதில் ஜாயின் பண்ண முடியும். பிஎம் கிசான் விவசாயிகளாக இருந்தால் எந்த ஒரு டாக்குமெண்ட்ஸும் இல்லாமல் அந்த லிங்கை வச்சு நீங்கள் ஜாயின் பண்ண முடியும். இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட bank account number, Aadhaar card இது ரெண்டு மட்டும் இருந்தால் போதும். இதை வச்சே இந்த திட்டத்தில் ஜாயின் பண்ணிக்க முடியும். இதில் சேரும்போது நீங்கள் எவ்வளவு எவ்வளோ ப்ரீமியம் பே பண்ணணும் அப்படிங்கிறத நான் கொடுத்துருக்கேன், அதை பார்த்துக்குங்க. நீங்கள் 18 வயசில் சேரும்போது வெறும் 55 ரூபாய் மட்டும் செலுத்தினால் போதும். அதே அமௌண்ட்டை சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் செலுத்துவாங்க. இதனால் உங்களுக்கு 60 வயது ஆகும்போது மாதம் 3000 ரூபாய் கிடைக்கும். ஒருவேளை அக்கௌண்ட் ஹோல்டர் இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களோட துணைவியாருக்கு இந்த அமௌண்ட்டில் பாதி 1500 ரூபாய் கிடைக்கும். அவங்களும் இல்லை அப்படின்னா அவங்களோட நாமினி யாரை நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கிறீங்களோ அந்த நாமினிக்கு வட்டியுடன் சேர்ந்து இந்த அமௌண்ட்டை கொடுப்பாங்க. வாரிசுதாரர்களுக்கெல்லாம் கிடைக்காது. நாமினியாக யாரை மென்ஷன் பண்ணிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் கிடைக்கும்.